இவ்வளவு தூரத்தில் இருந்த பாலு பாட்டா எப்படி இருக்கும் இவ கூட நடிச்சேன் அகோதி படத்துல ஒரு குட்டி பையன் நடிச்சிருப்பாங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க எங்க முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி நீங்களும் நல்லா பண்ணுங்க வீட்டிற்கும் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா டைரக்டர் இருக்காங்க கிரியேட்டர்ஸ் டைரக்டர்ஸ் ரைட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ஃபுல் படப்படுத்தியும் ஆடிட்டோரியம்ல உட்கார்ந்து இருக்கும் எல்லாருக்கும் மீடியா அந்த எல்லாருக்கும் உங்க தேவியாணி ராஜ்குமாரி அன்பாங்க வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது விஜித் பச்சன் நான் ரொம்ப சின்ன பையனா பார்த்திருக்கேன் அவனோட தம்பியோட தம்பியும் அண்ணனும் ரெண்டு பேரும் குட்டி குட்டி குழந்தைங்களா பார்த்து அண்ணனோட நடி தம்பியோட நடிச்சா தம்பியோட நான் நடித்து இன்னைக்கு அண்ணன் வந்து ஹீரோ ஆயிருக்க இல்லையா மூமும் சங்கர் பச்சன் சாரோட கூட நான் வந்து நிறைய படங்கள் பண்ணிருக்கேன் அவரோட காதல் ஆதன் கோட்டையில் இருந்து ஆரம்பிச்சு அழகி பாரதி மறுமலர்ச்சி தன்னுடைய தன்னாக இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள் அவ்வளோ அருமையான படங்கள்ல வந்து

சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிரியேட்டர் இன்னைக்கு அவரோட சன் வந்து இந்த படம் மூலமா வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிட்டு எல்லாரும் அவரை என்கரேஜ் பண்ணுங்க மீடியா பிளீஸ் என்கரேஜ் பிளீஸ் சப்போர்ட் இந்த படத்தை நல்ல எழுதி நல்ல சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையிறது உங்க கையில தான் இருக்கு அழகான ஒரு படம் கண்டிப்பா எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க எனக்கு அந்த பாட் ரொம்ப பிடிச்சிருந்தது சார் திருவிழா பா அப்படியே ஒரு திருவிழா ஒரு கோயில் கட்ட இதுக்குள்ள கோயிலுக்கு வந்த மாதிரியே இருந்தது அவ்வளோ மிகத்துல ஒரு எலக்ட்ரிக்கா இருந்தது ரொம்ப அழகா இருந்தது ராஜா சாரோட பிளஸிங்ஸ் இந்த இருக்கு அதனால இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள் டைரக்டருக்கு வாழ்த்துக்கள் துல்கியும் திரோன் வாழ்த்துக்கள் விஜித் உங்களுக்கு ஒரு மேடை ரெடி பண்ணியாச்சு அப்பா அம்மா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியாச்சு ஒரு நல்ல படம் நீங்க அறிமுகம் பண்றீங்க இனிமே வி ஹாவ் டு ஒர்க் வெரி ஆல் அபவுட் ஹார்ட் ஒர்க் யாரும் யாருக்கும் ஒன்றும் செய்ய முடியாது வளர்க்க முடியாது நம்மளோட சக்தி நம்மளோட பேஷன் தான் நீங்க ரொம்ப லக்கியா இருக்கீங்க உங்களுக்கு ஒரு மேடை ரெடியா இருக்குது உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு மாதா பிதா குரு கூட பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி வெரி ஹார்ட் யாரும் யாருக்கும் எதுவுமே இங்க வந்து பண்ண முடியாது நம்மளோட சொந்த नमलोड़े संदो ओरे तो नमलोड़े संदो सायर गा नमके वोर याद तो किकोंडे सही। And youngsters, this is a small advice from me. You have to be very passionate about your work. You have to give a hundred percent to it. You have to love it, but not love it. Then love it will be. If you're going to be very hard, it's going to be very hard, but not easy. கிடையாது ரொம்ப கஷ்டம் வரும் ஆனா அத கஷ்டமா நினைக்காம எப்பவுமே வந்து சந்தோஷத்தை வந்து ஸ்பெஷலி டூ தங்கர் பட்சம் சார் அனில் ஃபேமிலி மேம் இருக்கிறேன் நானும் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்குது சாருக்கு அண்ட் சார் வண்டர் புல் பர்சன் என்னோட லைஃபோட இல்ல என்ன சொல்ற காதல் கோட்டையிலே எனக்கு அப்படியே அழகா காமிச்சேன் மறுமலைக்கு பாரதி படம் நான் பண்ணதே டேர்ன் ஆயிடும் டேர்ன் பண்ணாரு கண்டிப்பா நீ பண்ணணும் தேவியாணி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வராது எனக்கு எதுவுமே தெரியல சாரோட இதுதான் மறுமலர் இது மாதிரி அற்புதமான ஒரு கேரக்டர் கொடுத்த படங்கள் கூட சார் கூட ஒர்க் பண்ணதுக்கு வாய்ப்பு இருந்தது